நாகப்பட்டினம் இலங்கையின் காங்கேசன்துறை இடையேயான சர்வதேச பயணிகள் கப்பல் சேவை இன்று தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. நாகப்பட்டினத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால், மாநில அமைச்சர் ஏவா வேலு ஆகியோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi மெய்நிகர் முறையில் உரையாற்றினார்.
Vanakkam. Friends, it is my privilege to join you on this important occasion. We are embarking on a new chapter in the diplomatic.
India இலங்கை இடையேயான ராஜதந்திர பொருளாதார உறவில் புதிய அத்தியாயத்தை தொடங்கியுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். நாகப்பட்டினம் காங்கேசன்துறை இடையே படகு சேவை தொடங்கப்பட்டது இரு நாடுகளிடையேயான உறவை வலுப்படுத்தும் முக்கிய மைல்கல் என்றும் பிரதமர் கூறியுள்ளார்.
பாரதியாரின் சிந்து நதியின் மிசை பாடல், பட்டினப்பாலை, மணிமேகலை முதலிய சங்க இலக்கியத்தில் இந்தியா இலங்கை இடையே கடல்வழி போக்குவரத்து இருந்ததற்கான சான்றுகள் இருப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். நாகப்பட்டினம் இலங்கையின் காங்கேசன் துறை இடையேயான சர்வதேச பயணிகள் கப்பல் சேவை தொடக்க விழாவில் பேசிய அவர் இதனை தெரிவித்தார். இலங்கைக்கான கப்பல் சேவை தொடக்க நிகழ்வில் மெய்நிகர் முறையில் பங்கேற்று பேசிய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர், நெருங்கிய நட்புறவிற்கான இரு நாட்டு மக்களின் கனவு தற்போது நனவாகி இருப்பதாக கூறினார். மக்களின் இந்த கனவை பிரதமர் narendramodi நனவாக்கியிருப்பதாகவும் ஜெய்சங்கர் குறிப்பிட்டார்.
நாகையிலிருந்து 150 பயணிகளுடன் இலங்கை செல்லும் கப்பலான செரியாபாணி பல்வேறு அதிநவீன தொழில்நுட்ப வசதிகளை உள்ளடக்கியது. குளிர்சாதன வசதியுடன் கூடிய இந்த கப்பல் 3.5 மணி நேரத்தில் பயண தூரத்தை கடக்கும். இலங்கைக்கான கப்பல் சேவை முதலில் 10 நாட்கள் மட்டுமே நடைபெறவுள்ளது. இதன் பின்னர் வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ளதால் வங்கக்கடலில் புயல் சின்னங்கள் உருவாக வாய்ப்புள்ளது. இதனால் தற்காலிகமாக சில மாதங்களுக்கு சேவை நிறுத்தப்பட்டு பின்னர் மீண்டும் மார்ச் மாதம் முதல் தினமும் சேவை தொடங்கும். நாகையிலிருந்து இலங்கை செல்ல நபர் ஒருவருக்கு வரிகளோடு சேர்த்து 7,670 ரூபாய் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தொடக்க விழாவை ஒட்டி பயண கட்டணத்தில் 75% சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று ஒரு நாள் மட்டும் கட்டணம் 2,803 ரூபாயாக இருக்கும். ஒருவர் 50 கிலோ வரை பார்சல் எடுத்துச் செல்லலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆபரேஷன் அஜய் திட்டத்தின் கீழ் இஸ்ரேலிலிருந்து 235 இந்தியர்களுடன் இரண்டாவது விமானம் தில்லி வந்தடைந்தது. டெல் அவீவ் நகரிலிருந்து வந்த இரண்டாவது மீட்பு விமானத்தில் 29 தமிழர்கள் இந்தியா திரும்பியுள்ளனர். தில்லியிலிருந்து அவர்களை சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்க தமிழ்நாடு அரசு ஏற்பாடுகளை செய்துள்ளது. கடந்த 25 ஆண்டுகளுக்கும் மேலாக வாக்குப்பதிவு இயந்திரங்களை பயன்படுத்தி வருவதன் மூலம் தேர்தல்களில் வெளிப்படைத் தன்மையை இந்தியா உறுதி செய்திருப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் 9வது G20 நாடாளுமன்ற சபாநாயகர்கள் உச்சி மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய அவர், ஜனநாயகத்தின் தாயான இந்தியா தொன்மை வாய்ந்த ஜனநாயக அமைப்புகளை தன்னகத்தே கொண்டிருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். இஸ்ரேல் ஹமாஸ் தீவிரவாதிகள் இடையிலான போர் 8வது நாளாக நீடித்து வருகிறது. போரில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 3000 கடந்துவிட்டதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஹமாஸ் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேல் தரப்பில் 1200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 260 குழந்தைகள் உட்பட 1900 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷாவுக்கு தில்லி சீக்கிய குருத்வாரா மேலாண்மை கமிட்டி பாராட்டு தெரிவித்துள்ளது. புதுதில்லியில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் உரையாற்றிய உள்துறை அமைச்சர், விடுதலை போராட்டமாக இருந்தாலும், முகலாயர்களுக்கு எதிராக போராக இருந்தாலும், பிரிவினைக்கு எதிரான போராட்டமாக இருந்தாலும் நாட்டுக்காக தியாகம் செய்து சீக்கிய சமுதாயம் எப்போதும் முதலிடத்தில் இருந்து வருவதாக கூறினார். கடந்த 5 ஆண்டுகளில் 13 கோடியே 50 லட்சம் இந்தியர்கள் வறுமையிலிருந்து மீண்டுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் தெரிவித்துள்ளார். மும்பையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பிரதமர் நரேந்திர மோடியின் தொலைநோக்கு திட்டத்தின் மூலம் 4 கோடி மக்களுக்கு வீடுகள் வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார். மத்திய கிழக்கு பகுதிகளில் பயங்கரவாத நடவடிக்கைகளை இந்தியா உறுதியாக கண்டிப்பதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி கூறியுள்ளார். சண்டிகரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உலக அமைதி, பாதுகாப்பு மற்றும் நிலைத்தன்மையை பாதுகாக்க இந்தியா உறுதியாக தீர்மானித்துள்ளது என்று தெரிவித்தார். மிசோரம் மாநில சட்டப்பேரவை தேர்தலையொட்டி பாஜகவின் பொறுப்பாளராக மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜுவை கட்சியின் தலைவர் JP Nadda நியமித்துள்ளார். நாகாலாந்து மாநிலத்தின் துணை முதலமைச்சர் யந்துங்கோ பட்டான், கட்சியின் தேசிய செயலாளர் அனில் அந்தோனி ஆகியோர் மாநிலத்தின் இணை பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். சண்டிகர் மாநில பாஜக தலைவராக சத்திந்தர்பால் மல்கோத்ராவை நட்டா நியமித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய அரசு மருத்துவக் கல்லூரிகளில் அகில இந்திய ஒதுக்கீட்டில் காலியாக உள்ள இடங்களை நிரப்ப அனுமதிக்குமாறு கோரி மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியாவுக்கு மாநில மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கடிதம் எழுதியுள்ளார். மருத்துவ படிப்பு இடங்களில் சேர லட்சக்கணக்கான மாணவர்கள் காத்திருக்கும் சூழலில் இவற்றை தமிழக அரசு நிரப்ப அனுமதித்தால் மாணவர்கள் பயனடைவார்கள் என்று அவர் தனது கடிதத்தில் கூறியுள்ளார். உலகின் மூன்றாவது பெரிய முட்டை உற்பத்தி மையமாக இந்தியா உருவெடுத்திருப்பதாக மத்திய மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை அமைச்சர் பர்ஷோத்தம் ரூபாலா கூறியிருக்கிறார். சென்னையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியா கோழி இறைச்சி ஏற்றுமதியில் 5வது இடம் வகிப்பதாக கூறியுள்ளார். தொழில்நுட்பங்களும் புத்தாக்க முயற்சிகளும் வளர்ச்சியின் இரட்டை என்ஜின்களாக திகழ்வதாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற தேசிய அறிவுசார் சொத்துரிமை மாநாட்டில் விருதுகளை வழங்கி பேசிய அவர், இந்த வளர்ச்சி என்ஜினுக்கு அறிவுசார் சொத்துரிமை எரிபொருளாக திகழ்வதாகவும் குறிப்பிட்டார். இந்தியாவை $1 டிரில்லியன் டிஜிட்டல் பொருளாதாரமாக மாற்றுவதற்கு செயற்கை நுண்ணறிவு யுக்திகள் உதவும் என்று தகவல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற ரோபோட்டிக்ஸ் கருத்தரங்கில் பேசிய அவர், செயற்கை நுண்ணறிவு துறையின் எதிர்காலத்தில் இந்தியா முக்கிய சக்தியாக பங்காற்றும் என்று தெரிவித்தார். உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் குஜராத்தின் அகமதாபாத் மைதானத்தில் இன்று பலப்பரீட்சை நடத்துகின்றன. இன்று பிற்பகல் 2 மணிக்கு இந்த போட்டி தொடங்குகிறது. முன்னதாக நேற்று சென்னையில் நடைபெற்ற ஆட்டத்தில் நியூசிலாந்து அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இது நியூசிலாந்துக்கு மூன்றாவது வெற்றியாகும். பங்களாதேஷுக்கு இது இரண்டாவது தோல்வியாகும். ஆர்டிக் ஓபன் பேட்மிண்டன் தொடரில் இந்தியாவின் நட்சத்திர வீராங்கனை PV சிந்து அரையிறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். பின்லாந்தில் நடைபெற்று வரும் இத்தொடரில் காலிறுதி ஆட்டம் ஒன்றில் வியட்நாமின் தாய்லின் நியூவனை 20-22, 22-20, 21-18 என்ற கணக்கில் அவர் வீழ்த்தினார். விருது வழங்கப்பட உள்ளது. தமிழக பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் ஆய்வு மையம் கூறியுள்ளது.